அனைவருக்கும் வணக்கம். Aanmigam360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நல்லதே செய்வோம், நல்லதையே நினைப்போம். இன்று ஞாயிற்றுக்கிழமை 28.07.2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி, தேய்பிறை அஷ்டமி. இன்று அதிகாலை 1:26 முதல் இன்று இரவு 11:11 வரை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. ராகு காலம் 4:30 to 6 மணி, குளிகை 3 மணி டு 4:30 மணி, யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கடகலக்னம் இருப்பு 3 நாழிகை 33 வினாடி. வாருங்கள் மக்களே, இன்றுக்கான ராசி பலனை என்னன்றதை சுருக்கமாக பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லுங்க. குணநலங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். உடல் தோற்றப்பொலிவு பற்றி சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் உங்களுக்கு மேம்படும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுங்க. குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். இன்று ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு அனுசரித்து செல்லுங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு புரிதல் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு சோர்வுகள் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, குழந்தைகளின் உணர்வுகளை அறிந்து கொள்வீங்க. திடீர் பயணங்களில் நெருக்கடிகள் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் பொறுமையுடன் செயல்படவும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை நீங்கள் இன்னைக்கு தவிர்க்கணும். அரசு தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படுங்க. புது விதமான கண்ணோட்டங்கள் இன்று உங்களுக்கு பிறக்கும். மறதி மறையும் நாள் இந்த நாள். உங்களோட அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிற நெருக்கடிகள் எல்லாமே ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களோட கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரங்களுக்கு புதுமையான நாளாக இந்த நாள் அமையும். மிதுனராசி அன்பர்களே, உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி அடைவீங்க. விவசாய பணிகளில் சிந்தித்து முடிவெடுக்கணும். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதுவிதமான பணிகள் மீது உங்களுக்கு ஈர்ப்பு உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில சாதகமான சூழ்நிலை ஏற்படும். சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு இன்று உங்களுக்கு கிடைக்கும். சுகம் நிறைந்த நாள் இந்த நாள். உங்களோட அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான நாள் இந்த நாள். திருவாதிரை அதில் பிறந்தவங்களுக்கு ஈர்ப்பு உண்டாகும். புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு தீர்வு இன்றைக்கு கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதம் இன்னைக்கு மறையும். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மருத்துவத்துறைகளில் எதிர்பாராத முடிவுகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவாக இருப்பாங்க. உயர்வு நிறைந்த நாள் இந்த நாள். உங்களோட அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசத்தில் பிறந்தவங்க முன்னேற்றம் உண்டாகும். பூசத்தில் பிறந்தவங்க எல்லாமே நல்ல முடிவுகளாக கிடைக்கும். ஆயுள்யத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல ஆதரவான நாளாக இருக்கும். சிம்மராசிக்காரர்களே, ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து அனுசரித்து நீங்கள் செல்ல வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் உங்களுக்கு இன்னைக்கு வேண்டும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களில் ஈடுபாடு ஏற்படும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படுங்க. நட்பு நிறைந்த நாள் இந்த நாள். உங்களோட அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை ஏற்படும். பூரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். உத்தரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்க இன்னைக்கு சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாக இருக்கணும். கன்னிராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்துல அலைச்சல்கள் அதிகரிக்கும். சிந்தனை போக்கில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உறவினர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. சமூக பணிகளில் இருப்பவர்கள் பொறுமையுடன் செயல்படவும். உயர் அதிகாரிகளின் எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். புதிய முடிவுகளை இன்னைக்கு தவிர்த்திடுங்க. அமைதியாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு. உங்களோட அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். உத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் ரொம்பவே அதிகரிக்கும். அஸ்தத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாரையும் அனுசரித்து செல்லுங்க. சித்திரையில் பிறந்தவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு தாமதமாக தான் உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, மற்றவர்கள் பற்றிய புரிதல் உங்களுக்கு இன்னைக்கு உண்டாகும். பயம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வேகத்தை விட விவேகமான செயல்பாடுகள் நன்மையை ஏற்படுத்தும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை இன்னைக்கு தவிர்த்துக்குங்க. செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு இன்னைக்கு உங்களுக்கு நீங்கும். கூட்டாளிகளிடம் பயனற்ற விவாதங்களை இன்னைக்கு நீங்கள் தவிர்த்துடுங்க. புகழ் மேம்படும் நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு உங்களுக்கு 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரையில் பிறந்தவங்களுக்கு புரிதல்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மையான நாள் இந்த நாள். விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய வாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க.
விருச்சிக ராசியில் பிறந்தவங்களே, உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் இன்றைக்கி உங்களுக்கு அதிகரிக்கும். சிக்கலான விஷயங்களுக்கு கலந்து ஆலோசித்து முடிவு செய்வது ரொம்பவே நல்லது. பணிகளில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகள் இன்னைக்கு உங்களுக்கு குறையும். இணையம் சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சக ஊழியர்களின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆதரவு நிறைந்த நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இன்னைக்கு உங்களுக்கு நீல நிறம். விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல்கள் அதிகரிக்கும். அனுஷத்தில் பிறந்தவங்களுக்கு நுணுக்கங்களை அறிந்து ஆராயும் தன்மை உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். கேட்டையில் பிறந்தவங்களுக்கு எல்லாரோட ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பூர்வீக சொத்து மூலம் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். கற்பனை சார்ந்த துறைகளில் புதுவிதமான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உண்டாகும். சமூக நிகழ்வுகளால் சிந்தனைகளில் மாற்றம் ஏற்படும். புத்திரர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. மனதில் புதுவிதமான ஆசைகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். பெருமை நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை இன்னைக்கு உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். மூலத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். போராட்டத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். உத்திரடத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவம் இன்னைக்கு ரொம்பவே வெளிப்படும் நாளாக இருக்குது. மகர ராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு குறையும். உறவினர்களின் வகையில் கலகலப்பான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் இன்னைக்கு உங்களுக்கு உண்டாகும். கட்டுமான பணிகளில் அலைச்சல் ஏற்படும். தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீங்க. இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் அவ்வப்போது தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். கால்நடை தொடர்பான பணிகளில் பொறுமை இன்னைக்கு உங்களுக்கு வேண்டும். சுபம் நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் குறையும். திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றமான நல்ல நாள் இந்த நாள். அவிட்டத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக இன்னைக்கு பொறுமையாக இருக்க வேண்டும். கும்பராசி அன்பர்களே, புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி இன்னைக்கு மகிழ்வீங்க. தடைபட்டு வந்த சொத்து விற்பனை சாதகமாக முடியும். சமூக பணிகளில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. புதிய முயற்சிகளால் வியாபார சரக்குகளை விற்று லாபம் அடைவீங்க. உடன் பிறந்தவர்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. செலவு நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாள் இந்த நாள். சதயத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படும். போராட்டத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவான நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். தம்பதிகளுக்குள் புரிதல் உண்டாகும். தன வருவாயிலிருந்து வந்த இழுபறி குறையும். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். புதுவிதமான உணவுகளை உண்டு மனம் மகிழ்வீங்க.
சுபகாரிய பணிகளில் பொறுமை வேண்டும். போட்டி நிறைந்த நாள் இந்த நாள். உங்களோட அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாத்தியில் பிறந்தவங்களுக்கு அறிமுகங்கள் ஏற்படும். உத்திராத்தியில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதியில் பிறந்தவங்க கண்டிப்பாக இன்னைக்கு பொறுமையாக இருக்க வேண்டும். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை நாம் தெரிந்து கொண்டோம். நாளை இதே ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.